கீதா லக்ஷ்மி, நான் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்திருக்கேன். சொல்லணும்னா seasonal Climate forcast வந்து we have tested like nineteen ninety டூல இருந்தே வந்து we have started little bit of work about seasonal climate forecasting. ஆனால் நைன்டி எயிட்ல இருந்து நாங்கள் இன்டென்சிஃபைடாக கொஞ்சம் ஒர்க் பண்ணோம். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னா லைக் நாங்கள் இப்போ ஒவ்வொரு வருஷமும் சவுத் வெஸ்ட் மான்சூனுக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இந்த மாதிரி தான் சீசன் இருக்கும் அப்படிங்கிற seasonal forcast கொடுத்துட்டு வந்துருக்கோம். இந்த ஆஸ்திரேலியா கூட, அதாவது ஏசிஐஏஆர்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட் கூட ஆல்ரெடி நாங்கள் இந்த seasonal Climate forcast பத்தின ஒரு ரிசர்ச்சை தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலிருந்து பண்ணணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபோர்காஸ்ட் எடுத்துட்டா நான் புதுசா சொல்ல வேண்டியதில்லை, because எனக்கு முன்னாடி பேசின ரெண்டு பேருமே அதை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் ஸ்டில் ஃபோர்காஸ்ட்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு மேஜரா ஒரு ஃபோர் டைப் ஆஃப் ஃபோர்காஸ்ட் இருக்குங்க. ஒன்று வந்து ரொம்ப ஷார்ட் டேர்ம் ஃபோர்காஸ்ட், ஒரு அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றத ரொம்ப ஷார்ட் டேர்ம் ஃபோர்காஸ்ட் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஷார்ட் டேர்ம் ஃபோர்காஸ்ட். அந்த ஷார்ட் டேர்ம் ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு நாளுக்கு எப்படி இருக்கும், அடுத்த நாளுக்கு இப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள என்ன நடக்கும், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு, அதாவது one day exact forecast and another twenty four hours outlook அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இதுதான் வந்து ஷார்ட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் சொல்றோம். அடுத்தது மூணாவது வகையா இருக்கிறது மீடியம் ரேஞ்ச் weather forcast அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூணுல இருந்து பத்து நாளுக்குள்ளார என்ன மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் மீடியம் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட். அதுக்கு அடுத்து உள்ளது இப்ப எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் அப்படின்னு சொல்றோம். அதாவது அந்த பத்து நாளைக்கு மேல ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வரைக்கும் என்ன நடக்கும், என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் வந்து இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட். அதுக்கும் மேல உள்ளது ஒரு சீசன். இப்ப இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன்னா ஜூன் மாசம் தொடங்கி செப்டம்பர் மாசம் வரைக்கும் என்ன மாதிரி இருக்கும், இதுல வந்து ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. டோட்டலா இந்த சீசன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றதா seasonal forecast, seasonal climate forecast அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபோர்காஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ஒரு ஃபுட் செயின் போட்டிருக்காங்க. இந்த ஃபுட் செயின்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இந்த இங்க இருக்கிற ட்ரேடர் இவருக்கு வந்து ஒரு வகையில பார்த்தா இந்த seasonal Climate forcast important. என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த அடுத்த சீசன் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வச்சுதான் அவர் பொருட்களை வாங்கி ஸ்டாக் பண்ணுமா வேண்டாமா, எவ்வளவு தூரம் அந்த பொருட்கள் விலை போகும் அப்படிங்கறது எல்லாம் டிசைட் பண்றது அந்த seasonal Climate forcast. அதே சமயம் அவருக்கு வந்து ஷார்ட் டேர்ம் ஃபோர்காஸ்ட் இம்பார்ட்டன்ட். என்னன்னா இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு பொருளை கொண்டு போகணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு அவருக்கு வந்து வெதர் கரெக்டா ஒத்துழைக்கணும். இப்ப டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது மழை ரொம்ப பெஞ்சதுன்னா லாரியில போறப்ப மூட்டையெல்லாம் நனைஞ்சு போய் ஃபங்கல் அட்டாக் வந்து அது பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேஞ்சில் நம்மளுக்கு தேவைகள் இருக்கு, இந்த ஃபோர்காஸ்டுடைய தேவைகள் இருக்கு. ஸோ அது அதே மாதிரி தான் ஒன்னொன்னு இப்ப பாத்தீங்கன்னா எவ்ரிவேர் இப்ப இங்க பாத்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் இவருக்கு வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் என்ன விதை போடுறது, எவ்வளவு எவ்வளவு லேண்ட்ல என்ன பயிர் பண்ணலாம். இப்போ ஒரு ஃபார்மருக்கு ஒரு பத்து ஏக்கர் லேண்ட் இருக்குன்னா இப்போ seasonal forcast நம்மளால அக்யூரேட்டா கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ நாங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷம் மழை உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு ஃபோர்காஸ்ட் கொடுத்தா அவர் ரிஸ்க் எடுத்து அந்த பத்து ஏக்கரும் ஹை வேல்யூ கிராப் போடலாம், வாட்டர் ரிக்வயரிங் கிராப்பா ஹை வேல்யூ கிராப்பா போடலாம். அப்ப அவருக்கு வந்து என்ன ஆகும், இந்த ஃபோர்காஸ்ட்டை நம்பி போட்டு நிறைய லாபம் அடையறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. இதே சமயம் எங்களோட ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு நார்மலா இருக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்காம ஒரு பத்து ஏக்கர் வச்சிருக்கிறவரு ஒரு அஞ்சு ஏக்கர் கேஷ் கிராப்புக்கு போகலாம். இன்னொரு அஞ்சு ஏக்கர் ரிஸ்க தாங்கி வளரக்கூடிய கிராப்ஸ், அதாவது லோ வாட்டர் ரிக்வயரிங் கிராப் அந்த மாதிரி போய்க்கிறது பெட்டர். இதே சமயம் நாங்க வந்து ஃபோர்காஸ்ட் வந்து இந்த வருஷம் ட்ரவுட்டா இருக்க போகுது அப்படின்னு கொடுத்தா ஒரு எட்டு ஏக்கர் ரிஸ்கி கிராப்லயும் ஒரு ரெண்டு ஏக்கர் அவருக்கு தேவையான ஃபுட் கிராப்ஸையும் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படி லேண்ட் அலோகேஷன் முத கொண்டு என்ன மாதிரி